முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரின் திருமண விழா ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth கலந்து கொண்டு நடனமாடினார். இது தொடர்பாக பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். இது தொடர்பாக இயக்குனர் பேரரசு தனது கருத்தினை தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னணி தொழிலதிபரும் இந்தியாவின் முதன்மை பணக்காரராக உள்ள முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரின் திருமண விழா ஜூலை பன்னிரெண்டாம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த திருமணத்தில் கலந்து கொள்ள இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் பிரபலங்கள் வரவழைக்கப்பட்டனர். இந்த திருமண விழாவில் அமிதாப் பச்சன், ஷாருக் கான், அமீர் கான், ரன்பீர் கபூர், ஆலியா பட், கிருத்தி சனோன், அனன்யா பாண்டே, ஷனயா கபூர், ஐஸ்வர்யா ராய், பிரியங்கா சோப்ரா, வருண் தவான், ரன்வீர் சிங், rajinikanth, அனில் கபூர் மற்றும் பாலிவுட் பிரபலங்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் சூப்பர் ஸ்டார் rajinikanth தனது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டார். இயக்குனர் அட்லி தனது மனைவியுடன் கலந்து கொண்டார். அதேபோல் nayantara, விக்னேஷ் சிவன், suriya, ஜோதிகா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் நடிகர் பிருத்திவிராஜ் தனது மனைவியுடனும், மகேஷ் பாபு தனது மனைவியுடனும், நடிகர் யாஷ் தனது மனைவியுடனும் கலந்து கொண்டார். மிகவும் கோலாகலமாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்தியாவின் முன்னணி நடிகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சூப்பர் ஸ்டார் rajinikanth அம்பானியின் மகனும் மணமகனுமான ஆனந்த் அம்பானியுடன் இணைந்து நடனமாடினார். இந்த வீடியோக்களும் புகைப்படங்களும் இணையத்தில் வேகமாக பரவியது. இது தொடர்பாக இணையத்தில் பலரும் பலவிதமாக கருத்து தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இயக்குனர் பேரரசு சூப்பர் ஸ்டார் rajinikanth அம்பானி மகன் திருமணத்தில் நடனமாடியது தொடர்பாக விழா ஒன்றில் கலந்து கொண்ட போது பேசியுள்ளார். அதில் சூப்பர் ஸ்டார் என்றாலும் அவரும் சாதாரண மனிதன் தானே, அவருக்கும் ஒரு ஆதகம் இருக்கலாம், எங்காவது ஒரு இடத்தில் சராசரி மனிதனாக வாழ ஆசைப்படலாம். அம்பானி வீட்டு கல்யாணத்தில் கலந்து கொண்ட போது அனைவரும் ஆடும் போது அவரும் ஆடினார், அவரும் சராசரி மனிதன் தானே. உடனே இதை தேச குற்றம் என்பது போல் ரஜினி எப்படி ஆடலாம் என கேள்வி கேட்கின்றனர். ஒரு நடிகர் என்றால் எப்போதும் தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு கையில் முத்திரை வைத்துக் கொண்டு இருக்க வேண்டுமா? சில இடங்களில் அவரையும் சராசரி மனிதனாக வாழ விடுங்கள். இதையெல்லாம் விமர்சனம் செய்து கொண்டு இருக்காதீர்கள். இந்த விமர்சனங்களை பார்க்கும்போது ரஜினி கூனி குறுக்குவார். நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கு, அது தொடர்பாக யாரும் பேச மாட்டார்கள் என தனது பேச்சில் rajinikanth நடனமாடியது குறித்து விமர்சனம் செய்தவர்களுக்கு தனது காட்டமான பதிலடியை கொடுத்துள்ளார்.